முதல் விஷயம் என்னன்னு கேட்டா, இஸ்லாத்திலே ஒரு அடிப்படை இருக்கிறது. என்ன அடிப்படை என்று சொன்னால், எல்லா மனிதனுமே பாவம் செய்யக்கூடியவனாகத்தான் இருக்கிறான். ஏதாச்சும் ஒரு பாவம், ஏதாச்சும் சில பாவங்கள் செய்யாத ஒரு மனிதனை நீ உலகத்தில் பார்க்க முடியாது. பாவம் செய்யக்கூடாது என்று பயான் பண்ணக்கூடியவரும் பாவம் செய்யக்கூடியவராக தான் இருப்பார். அவரும் மனிதர்கள் செய்யலைன்னா அல்லவாயிருவாங்க. அப்ப மனிதன் என்று சொன்னாலேயே பாவம் செய்யக்கூடியவனாகத்தான் இருப்பான். அதே நேரத்தில் பாவம் செய்துவிட்டு மனிதன்கிற முறையில் செஞ்சுட்டு, இறைவா தெரியாம செஞ்சுட்டேன், என்னை மன்னிச்சுக்க என்று திருந்திக் கொள்வானேயானால் அதை வந்து அல்லாஹ் என்ன செய்யறான், அவனை பாவமற்றவனை ஆக்கிறான். அல்லாஹ் வந்து மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். அல்லாஹ் திருக்குர்ஆன்ல என்ன செய்யறான் அப்படி சொல்றான், யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், தமக்கு தாமே அநீதி இழைத்துக் கொண்ட எனது அடியார்களே, லா தக்னத்தும் மின் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய அருளில் நீங்கள் நம்பிக்கை இழக்காதீர்கள். இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னிக்கிறவனா இருக்கிறான். பாவம் செஞ்சுட்டமேண்டு போற நம்பிக்கையில இருந்து ஓடாத. ஏன் ஓடுறது வேற அல்லாவா இருக்கிறான்? ரெண்டு அல்லா இருந்தா என்ன செய்யலாம்? இந்த அல்லாட்ட பாவம் செஞ்சு அந்த அல்லாட்ட போயிடலாம். இருக்க என்ன செஞ்சா ஏன்டான என்னை விட்டா உனக்கு யார் இருக்கிறா? அல்லாஹ் கேட்கறான், என்னை விட்டா உனக்கு யார் இருக்கிறா? அப்ப பாவம் செஞ்சுட்டேன்னு சொன்னா அதுக்காக வேண்டி எங்கேயும் ஓடி போயிடாத, நான் தான் மன்னிக்கிறேன் வா, நான் தான் அப்படி உன்னை படைச்சிருக்கிறேன், அதனால நீ வா என்று அல்லாஹ் என்ன செய்யறான், மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். அப்ப அது விபச்சாரமா இருந்தாலும் அதுவும் மன்னிக்கக்கூடியதுதான். விபச்சாரம்ங்கிற ஒரு பாவமா இருந்தாலும் அது என்னது, மன்னிக்கக்கூடியதுதான். அது மன்னிப்புக்கு அப்பாற்பட்ட பாவம் கிடையாது. ஒரு ஆண் விபச்சாரம் செஞ்சாலும் சரி, பெண் விபச்சாரம் செய்தாலும் சரி, அது வந்து அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவனா இருக்கிறான். அவன் எப்ப மன்னிப்பான்? அவங்க அந்த செய்து விட்டு உளம் சிறு அலாமா பாலு, அவங்க செய்ததுல நீடிக்காமல் இருக்கணும். ஏதோ ஒரு தடவை தப்பு நடந்து போச்சா, அல்லாஹ் தெரியாம நடந்துட்டேன், என்னை மன்னிச்சிரு அல்லான்னு அவர்கள் மாத்தி கொண்டார்களே ஆனால் அப்பதான் அல்லாஹ் மன்னிக்குவான். அப்படி இல்லாம அதை இன்னைக்கு செய்யறது, நாளைக்கு மன்னிப்பு, நாளை கழிச்சு செய்யறது, அடுத்த நாள் மன்னிப்பு, அதாவது மன்னிப்பு அட்வான்ஸ கையில வச்சுக்கிட்டே இருக்கிறது, செஞ்சுட்டு எல்லாம் மன்னிச்சுக்கிறேன்னா அல்லாஹ் ஏமாளி ஆக்குற மாதிரியான ஒரு விஷயத்துல வந்துடும்.